anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது நான் வந்து சார் எனக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம், எனக்கு சந்திராஷ்டமம் வரப்போகிறது, எனக்கு நாள் சரியில்லை, நட்சத்திரம் சரியில்லை, பட் நான் எப்படி அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறது? அவங்களுக்கு இந்த மாதிரி காசி கயிறு, இந்த மாதிரி கயிறு, இல்லை பைரவர் கயிறு இந்த மாதிரி கையில் கட்டிக்கிறது. அதாவது அந்த நாளுக்கு முன்னாடி நாள், அதாவது உங்களுக்கு தெரியறது இன்னும் 2 டேஸ் கழித்து இது இந்த வேலை இருக்குது, அதுக்கு முன்னாடி நாள் எனக்கு பிரயாணம் பண்ணக்கூடாது, ஆனால் பண்ணியே ஆகணும், இந்த மாதிரி காசி கயிறு இந்த மாதிரி கட்டிக்கிறது நல்லது. அந்த நாள்லேருந்து அந்த சந்திராசிரமம் முடியிற நாள் வரைக்கும், உங்களுக்கு அந்த காரியம் முடியிற நாள் வரைக்கும் டெய்லி பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடச்சிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்தது டெய்லி காலையில் விநாயகர் அகவல் படிச்சுட்டு, இல்லைனா ஆஞ்சநேயருடைய நாமம் படிச்சுட்டு, இல்லைனா ஒரு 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 26 தடவை 27 தடவை ஸ்ரீராம ஜெயம் சொல்லிட்டு அந்த காரியத்தில் ஈடுபடுறது உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். ஸோ உங்கள் சந்திராஷ்டமத்தன்னைக்கோ உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கோ உங்களுக்கு ஆகாத நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை ஒரு பெரிய எனக்கு சரியில்லை, ஆனால் அந்த நாள் அன்றைக்கி நான் பிரயாணம் பண்ணணும், அந்த நாள் அன்றைக்கி இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது, இவங்களை போய் மீட் பண்ண வேண்டியதாக இருக்குது, எனக்கு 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 ஒரு ஸ்ட்ரென்த்தே இல்லை, ஆனாலும் நான் இந்த காரியத்தை எனக்கு நான் பண்ண வேண்டியதாக இருக்குன்னு பயப்படும் பொழுது, தடுமாறும் பொழுது அதுக்கு 2 நாட்கள் முன்னாடி இந்த மாதிரி கயிறு கட்டுறது, அதே மாதிரி பிள்ளையாருக்கு அந்த நாள்லேருந்து முடிய நாட்கள் வரைக்கும் டெய்லி தேங்காய் உடைக்கிறது, விநாயகர் பெருமானுடைய அகவல் படிக்கிறது, ஆஞ்சநேயருடைய நாமம் படிக்கிறது, ஸ்ரீராம ஜெயம் சொல்கிறது, இதில் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து கரெக்டாக பர்ஃபெக்டாக செய்து பாருங்கள். அந்த நாள் எப்படி கடக்கிறதுன்னு உங்களுக்கு புரியாது. மிகப்பெரிய ஒரு மிராக்கிளாக இறைவனுடைய ஆளுமையில் அது மாறும். இன்றைக்கி நான் சொன்ன ஆன்மீக தகவல் இது வரைக்கும் நீங்கள் எதுலேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நம்மளுடைய மேட்ரிமோனிக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்து 7397394829 எனக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பதிவு பண்ணிக்கிறீங்க. கூடிய சீக்கிரம் அதனுடைய சர்வீஸ் வந்து உங்களுக்கு எடுத்து நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, நமஸ்காரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் magesh iyer.